இருக்கின்ற நேரத்திலே பொள்ளாச்சியிலே இந்த கடும் வெயிலிலே கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போராட்டத்திலே களமிறங்கி இருக்கிறது என்று சொன்னால் புரிந்து கொள்ள வேண்டும். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலையாய கொள்கை, முதல் கொள்கை கொங்கு நாட்டு பெண்களை காப்பாற்ற வேண்டும். இதுதான் கட்சியினுடைய தலையாய முதல் கொள்கை. அன்றைக்கே மகாத்மா காந்தி சொன்னார், நடுஇரவு பனிரெண்டு மணிக்கு ஒரு பெண் நடுநிசியிலே தைரியமாக நடு ரோட்டிலே நடந்து செல்லுகிறாள் என்று சொன்னால் அன்றைக்கு தான் முழுமையான சுதந்திரம் வந்ததாக அர்த்தம் என்று சொன்னார். அதைத்தான் அந்த பாதையில தான் பெண்கள் பத்திரமாக அவர்கள் தைரியமாக பள்ளிக்கு செல்ல வேண்டும், கல்லூரிக்கு செல்ல வேண்டும், எங்கு வேண்டுமென்றாலும் நேர்மையாக தைரியமாக செல்வதற்கு அவர்கள் பயப்படக்கூடாது என்ற தைரியத்தை கொடுக்கின்ற நிகழ்வுகளைத்தான் தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கொங்கு நாடு புரிந்து கொள்ள வேண்டும், கொங்கு நாட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிப்ரவரி மூன்றாம் தேதி நாமக்கல்லிலே மாநாடு நடத்தினோம் என்று சொன்னால் அங்கே கூடிய கூட்டத்திலே பாதிக்கு மேலே பெண்கள் என்பதை எல்லோரும் அறிவார்கள். அதனுடைய காரணம் என்ன? பெண்களுடைய பாதுகாப்பிற்காக இயங்குகிற இயக்கம் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் காவல்துறையை கூட நாம் எவ்வளவு நாகரிகமானவர்கள் என்பதை அறிந்து வைத்திருக்கிறார்கள். நினைத்து பாருங்கள், ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி நாம் என்ன பேசுகிறோம் என்பதை பதிவு செய்வதற்காக இங்கே நிற்கின்றார். அவர் யாருக்கும் பாதுகாப்பு கொடுப்பதற்காக அல்ல. அவருக்கும் தெரியும், அந்த துறைக்கும் தெரியும், ஆட்சியில இருப்பவர்களுக்கும் தெரியும், இவர்கள் எதை செய்தாலும் நாகரிகமாக செய்வார்கள் என்பது அத்தனை பேருக்கும் தெரியும். யார் ஆட்சியில் இருந்தாலும் பொது சொத்து என்பதை நம்முடைய சொத்துக்களை போல நினைப்பவர்கள் நாம். இதிலே யாருக்கும் இணையானவர்கள் அல்ல நாம். அப்படி அத்தனை பேரையும் தாண்டி நாம் இன்றைக்கு இந்த பிரச்சனைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் என்று சொன்னால் காவல்துறை அதிகாரிகளும் பத்திரிகைக்காரர்களும் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கண்ட விஷயத்துக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்து அரசியலை செய்கின்ற கட்சி அல்ல.
நாம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்கிறோம் என்று சொன்னால் அது நியாயமான பிரச்சனையாக இருக்க வேண்டும். கொங்கு நாட்டு மக்களுக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்கின்ற பிரச்சனையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்குத்தான் நாம் தேடி எடுத்து ஆர்ப்பாட்டம் செய்கிறோமே ஒழிய நம்முடைய இருப்பை காட்டிக்கொள்ள வேண்டும் என்றோ அதன் மூலம் அரசியல் லாபத்தை அடைய வேண்டும் என்றோ நாம் என்றைக்குமே ஆர்ப்பாட்ட களத்திலே இறங்கியது கிடையாது. இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? கொங்கு நாட்டிலே ஏன் பெண்களுக்கு எதிராக இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது? காவல்துறையோ அல்லது அந்த பிரச்சனைகளிலே ஈடுபவர்களோ நம்முடைய பகுதியை முழுமையாக புரிந்திருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், நாகரிகம் கருதி தன்மானம் கருதி பாதிக்கப்பட்டவர்கள் வெளியில சொல்ல மாட்டார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கெல்லாம், அதுதான் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கின்றது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலே களமிறங்கும் பொழுது ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் துணையாக இருக்கிறார்கள் என்ற தைரியம் இரண்டாவது விஷயம். ஈடுபட்டவர்களுக்கு இரண்டு பாதுகாப்பு. ஒன்று, நாம் கடைபிடிக்கின்ற நாகரிகம், நம்முடைய பெண்கள் நம்முடைய குடும்பம் கடைபிடிக்கின்ற தன்மானம், இதையெல்லாம் அவர்களுக்கு ஆயுதமாக பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இன்றைக்கு இந்த பிரச்சனையிலே ஈடுபட்டிருக்கிற அம்புகள் ஒரு சில அன்புகளை கைது செய்திருக்கிறார்கள். அம்பை எய்த வில்லை கைது செய்தார்களா அல்லது வில்லை உபயோகித்தவனை கைது செய்தார்களா? அதையெல்லாம் மறைக்க பார்க்கிறார்கள். பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது கட்சி வேறுபாடு அல்ல, ஜாதி வேறுபாடு அல்ல, இந்த ஜாதி அந்த ஜாதி என்று பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இன்றைக்கு போராட்டம் செய்கிறது என்று சொன்னால் யாரோ ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படவில்லை, ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள் பாதிக்கப்படவில்லை, ஆனால் ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த கட்சி இன்றைக்கு ஆளுங்கட்சி என்று சொல்லிக்கொண்டு குற்றவாளிகளுக்கு பாதுகாப்பு தருகிறதோ, பாதிக்கப்பட்ட நூத்தி ஐம்பது பெண்களிலே தொண்ணூத்தி இரண்டு பெண்கள் அதிமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட செய்திகளை கேட்டும் கூட அதிமுக கட்சியை சார்ந்த அந்த குடும்பங்கள் எல்லாம் தங்களுடைய பிள்ளைகள் போனால் கூட பரவாயில்லை என்று சொல்லி அந்த கட்சிக்கு நீங்கள் ஆதரவு அளிப்பீர்களா? அப்படித்தானே தோன்றுகிறது. இந்த பகுதியில் இருக்கிற அதிமுகவுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் தங்களுடைய குடும்ப பிள்ளைகளுடைய மானம் சந்தியில் இருக்கிறது. என்றைக்கு அந்த வீடியோ வெளியானாலும் அவர்களுக்கும் பிரச்சனை என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு குற்றவாளி, அதிலே அவன் முழுமையான குற்றவாளி என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு தலைமறைவாக இருக்கிறான் என்று சொல்லப்படுகின்ற குற்றவாளி அவன்தான் இதை செய்தான் என்று சொல்ல முடியாது. இந்த நடந்திருக்கிற இந்த செயல்பாடுகளையும் இந்த நெட்வொர்க்கையும் பார்க்கும் பொழுது இதுல பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாம் காவல்துறை இந்த அளவிற்கு மெத்தனமாக நடந்து கொள்வதை பார்த்தால் அதிகார மையத்தில் இருப்பவர்கள் பல பேர் இதற்கு பின்புலத்திலே இருக்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. நாம் பல வாட்ஸ்அப்புகளிலே கூட பேஸ்புக்கிலே கூட நான் பார்த்தேன், இது பெண்களுடைய மான பிரச்சனை, இதற்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி போராட்டம் செய்து தண்டூரா போடலாமா என்று வலைதளங்களிலே நான் பார்க்கின்றேன். ஒன்றை மட்டும் அவர்களுக்கெல்லாம் ஒரு பதிலாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இதிலே கொங்கு நாட்டு பெண்கள், நான் முதலிலேயே சொன்னேன், நாகரிகத்தை நாகரிகத்தையும் தன்மானத்தையும் கருதி அவர்கள் நேரடியாக வழக்குகளை கொடுப்பதற்கு தயங்குவதிலே ஆச்சரியம் கிடையாது. அப்படி நமக்கு பழக்கம் கிடையாது. அப்படி அவர்களெல்லாம் திரண்டு வழக்குகளை கொடுத்திருந்தால் நமக்கு ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் தன்மானம் காக்கின்ற அந்த காரணத்தினால் இந்த பிரச்சனைக்கான தீர்வை அவர்கள் நேரடியாக வழக்கு தொடுக்காமல் இருக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்ட நூத்தி ஐம்பது குடும்பங்களை சார்ந்தவர்களும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை எங்காவது ஒரு மூலையிலிருந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த கூட்டத்திலே கூட அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் தங்களை அடையாளம் காட்டிக் கொள்ளாமல் இங்கே இருப்பார்கள். ஏனென்றால் பல கோடிக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே அவர்கள் எல்லாம் தங்களுடைய பிள்ளைகளுடைய மானத்தை காப்பதற்காக வாரி கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொடுத்தவர்கள் எப்படி வேதனைப்படுவார்கள் என்பதை மட்டும் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த சூழலிலே குற்றவாளிகளை யார் அதன் பின்னால் இருக்கிறார்கள், அந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டிய அந்த பொறுப்பு காவல்துறைக்கு இருக்கிறது. எல்லோரும் சொன்னார்கள், காவல்துறை, தமிழகத்தினுடைய காவல்துறை நினைத்தால் எவ்வளவு திறமையாக செயல்படுவார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர்களை அடக்கி வைத்திருக்கிறார்கள், மிரட்டி வைத்திருக்கிறார்கள் என்றுதான் இன்றைக்கு செய்திகள் வருகின்றன. தயவு செய்து அதிகாரிகள், இங்கே பேசியவர்கள் குறிப்பிட்டது போல உங்களுடைய குடும்ப பெண்களுக்கு நடந்திருந்தால் இதை விட்டுக் கொடுப்பீர்களா? எனக்கு தெரியாது. அதில் எத்தனை காவல்துறையினுடைய குடும்பத்தினுடைய பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்று எனக்கு தெரியாது.
அதையும் வெளியில் சொல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அதிகாரிகள் களத்தில் இறங்கினார்கள் என்று சொன்னால் உண்மையான குற்றவாளிகளை அடையாளம் கண்டு அவர்களை எல்லாம் கைது செய்வதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டே இரண்டு விஷயங்களை காவல்துறையிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்றோம். கைது செய்கின்ற குற்றவாளிகளிடத்திலே கேட்கப்படுகின்ற அந்த கேள்விகளுக்கு வருகின்ற உண்மைகள், அவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதை எடுத்துச் சொல்லக்கூடியதாக இருக்கும். அதன்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டு, காவல்துறை பெண் அதிகாரிகள் யார் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினிடத்திலே அந்த பெண்களிடத்திலே விசாரணையை செய்கிறார்களோ என்றால் காவல்துறைக்கு தெரியும். அந்த நூத்தி ஐம்பது பெண்கள் சம்பந்தப்பட்ட அந்த வீடியோக்கள் எல்லாம் காவல்துறை இடத்தில் இருக்கிறது. அவர்கள் இல்லை என்று சொல்ல முடியாது. அது கொடுத்ததற்கான ஆதாரம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஆதாரங்களை வைத்துக் கொண்டு கூட அவர்கள் நடவடிக்கை எடுக்க முடியாதா? எவ்வளவோ சின்ன சின்ன குற்றங்களுக்கு கூட பெரிய அளவிலே நடவடிக்கை எடுக்கின்ற காவல்துறை இப்படி இந்த குற்றவாளிகளை தப்பவிட்டால் கொங்கு நாட்டிலே எந்த ஒரு பெண்ணும் தைரியமாக நடக்க முடியாது. அதை புரிந்து கொண்டு காவல்துறை விசாரிக்கிற பெண் அதிகாரிகள் அந்த ரகசியத்தை காக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை அந்த குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டும். இவர்களே சென்று நீங்க எல்லாம் வந்தீங்கன்னு சொன்னா வெளியில தெரிஞ்சிடும்னு மிரட்டினா என்ன அர்த்தம்? நம்ம காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் விசாரிக்கணும், ரகசியத்தை காப்பாற்றணும், ரகசியத்தை காப்பாற்றணும், வெளியே தெரியக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லி இருக்கிறோம். ஆனா ரகசியத்தை நாங்க காக்க மாட்டோம், நீங்களாம் ஒண்ணும் சொல்லாதீங்க அப்படின்னு இவங்களே எடுத்தா இதிலிருந்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டாமா? அதிலே சம்பந்தப்பட்டிருப்பது அதிகார மையத்துக்கு தொடர்புள்ளவர்கள் என்பதை இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஏன் அவசர அவசரமா பொள்ளாச்சியில வச்ச பிளக்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க? நீங்க எடுத்துட்டா நாங்க வச்சிருக்கோம்ல வீடியோவும் போட்டோவும், யார் யாரெல்லாம் அந்த பிளக்ஸ்ல போட்டோ இருக்குதுன்னு சொல்லி எங்ககிட்ட வீடியோ இருக்குதுல்ல, அது ரிலீஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இதே இந்த பிரச்சனையை நாம் கையில் எடுத்து பத்திரிகைகள், ஊடகங்கள் இதை வெளிக்கொண்டு வரவில்லை என்று சொன்னால் இப்படி ஒரு விஷயம் நடந்ததையே இன்றைக்கு மறைத்திருப்பார்கள். அந்த வகையிலே இந்த பிரச்சனையை தமிழகம் பூராவும் கொண்டு சேர்த்திருக்கின்ற ஊடகங்களுக்கு இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். டெல்லியிலே நிர்பயா என்ற பெண், அந்த பெண்ணுக்கு நடந்த நிகழ்வை உலகம் பூராவும் கொண்டு சேர்த்தது யார்?
காவல்துறையா அல்லது அந்த குடும்பமா? ஊடகங்கள் தானே. அப்படி ஊடகங்கள் நினைத்தால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுவிட முடியும். ஊர்வ ஊடகங்களுக்கு உறுதுணையாக இருப்பதுதான் எங்களுடைய வேலை. ஊடகங்களுக்கு இந்த செய்திகளை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக முதலிலே தண்டனை, இரண்டாவது தமிழகம் பூராவும் அனைத்து குடும்ப பெண்களும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், இப்படி ஏமாந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட விழிப்புணர்வை கொடுக்கக்கூடியதாக இந்த செய்திகள் இருக்கும். இதை வெளியிடுகின்ற அத்தனை ஊடகங்களும் கண்டிப்பாக ஒரு புண்ணியம் செய்தவைகளாக மக்களால் பார்க்கப்படுவார்கள், மக்களால் பாராட்டப்படுவார்கள். அப்படிப்பட்ட அதிகாரிகளும் கூட கண்டிப்பாக பாராட்டப்படுவார்கள், மக்களால் நினைத்து பார்க்கப்படுவார்கள். அதை புரிந்து கொண்டு காவல்துறையும் ஊடகங்களும் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ளும் பொழுது, கொங்கு நாட்டினுடைய திட்டங்களை பெறுவதற்காக ஐந்து சதவீதம் தான் அரசியல் என்று சொல்லுகின்ற வகையிலே தான் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இன்றைக்கு அரசியல் களத்திலே இருக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் காவல்துறை நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு, இன்னும் நமக்கு நம்பிக்கை வீண் போகவில்லை. நடவடிக்கை எடுக்கின்ற நல்ல அதிகாரிகள் காவல்துறையிலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனையிலே யாராக இருந்தாலும் காவல்துறை பாதுகாக்க கூடாது. இன்றைக்கு ஒரு செய்தி வருகின்றது, நாளை சரண்ராவேன் என்று சொல்லுகின்ற அந்த கைதி காவல்துறையினுடைய பிடியில தான் இருக்கிறார் என்ற செய்தியும் கூட வருகின்றது. அது உண்மை என்று சொன்னால் காவல்துறை இருக்கின்ற பிரச்சனையை யாரோ பேச்சை கேட்டு மூடி மறைக்க முயற்சிக்கிறார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. நாளை சரண்டர் போல ஒரு நாடகத்தை நடத்தி காட்டுவதற்கு அவர்கள் தயாராகி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வருவது வேதனையாக இருக்கின்றது. தயவு செய்து இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலே நம்முடைய பெண்களுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குகின்ற, பயமுறுத்துகின்ற இப்படிப்பட்ட குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகளை யாரும் செய்யக்கூடாது, ஒருவரும் செய்யக்கூடாது என்று கோரிக்கை வைக்கத்தான் இந்த போராட்டத்தை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். கொங்கு நாட்டு பெண்கள் அத்தனை பேருக்கும் நாம் சொல்லிக் கொள்வதெல்லாம், யார் எப்படி இருந்தாலும் சரி, கொங்கு நாட்டில் இருக்கிற எந்த பெண்ணுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னாலும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி களத்தில் நிற்கும். எதற்கும் எங்களுடைய இளைஞர்கள் தயாராக இருப்பார்கள் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்லி, இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும். அதுதான் இந்த போராட்டத்தினுடைய வெற்றி. இது ஏதோ எங்களுக்கு இதை கொடுங்க, இந்த கோரிக்கை அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இந்த குற்றங்கள் தொடர்ந்து இங்கே நடக்கக்கூடாது என்று சொன்னால் கண்டிப்பாக குற்றவாளிகளுக்கு ஒரு கடுமையான தண்டனை, நேரடியாக ஈடுபட்டவர்களுக்கு மட்டுமல்ல, யார் பின்னாடி இருந்து சம்பாதித்தார்களோ கோடிக்கணக்கிலே அந்த வீடியோக்களை அந்த பெற்றோர்களிடத்திலே காட்டி மிரட்டி வாங்கி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்போதும் கூட அந்த மிரட்டலை செய்து பணம் வாங்குகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்போது மிரட்டுபவர்கள் யார் என்று தெரியவில்லை. கைது செய்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இப்போது கூட அந்த குடும்பங்களிலே பணம் கேட்டு மிரட்டுகின்றார்கள் என்ற செய்திகள் வருகிறது. அப்ப அதை செய்வது யார் என்ற சந்தேகம் வலுவாக இன்றைக்கு வருகிறது. அதனால இன்றைக்கு இந்த போராட்டமும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய இந்த உறுதியும் கண்டிப்பாக நம்முடைய பெண்களுக்கு பாதுகாப்பை தரும் என்ற அந்த நம்பிக்கையோடு நம்முடைய போராட்டம் வெற்றி பெறும். கையில் எடுக்கின்ற அத்தனை கொண்டிருக்கின்றேன். இப்போது அரசியலிலே தீரன் சின்னமலை பழிவாங்க கிளம்பி விட்டான் என்பதைத்தான் நான் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். மூன்று நான்கு மாதங்களுக்குள்ள.